கௌசுநாயகம் சொல்வார்கள், அத்தசவ்வுஃப் அஸ்ஸிதுகு ம அல்லாஹ். ஆன்மீகம்னா என்ன? அல்லாஹுவோடு எப்பொழுதுமே நீங்க உண்மையா இருக்கணும். அல்லாஹுவோடு நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். அதுபோன்று சொன்னார்கள், அத்தக்வா ஃபி சிர்ரி வல் அலானியா. நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுதும் சரி, மக்களோடு இருக்கும் பொழுதும் சரி, இறையச்சத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். மக்களோடு இருக்கும் பொழுது இறையச்சத்தோடு இருப்பாங்க, கொஞ்சம் பேணுதலா இருப்பாங்க. தனியா வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னா அது தனிப்பட்ட விஷயம். கௌசுநாயகம் சொல்வார்கள், எல்லா நேரத்திலும் அல்லாஹுடைய பயம் இருக்க வேண்டும். நீங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் மக்களோடு இருந்தாலும் சரி, அல்லாஹினுடைய பயம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஹுஸ்னுல் ஹுல்க் மஅல் ஹல்க், மக்களோடு நல்ல விதமாக நற்குணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஹுஸ்னுல் ஹுல்க் மஅல் ஹல்க், படைப்பினங்களோடு நற்குணத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். லுசூமு ஷரீஆ, ஷரீஅத்தை நல்ல முறையிலே நீங்கள் பற்றி பிடிக்க வேண்டும். ஷரியத்தை விட்டுறக்கூடாது. ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்களை நல்ல முறையிலே நீங்கள் பற்றி பிடிக்க வேண்டும். சலாமத்து சதுர், எப்பவும் உங்களுடைய உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும்.